தேவதைடிவி அன்பர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்ற மேஷராசியிலிருந்து இப்போ இரண்டாவதாக இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக அமையப் போகிறது. இந்த ஆண்டிலே இரண்டு வகையாக நாம் பிரித்து பலன் சொல்லலாம். முதலிலே குரு பகவான் 4 மாதம் இருக்கின்ற நிலையும், குரு பகவான் அடுத்த 8 மாதங்கள் இருக்கின்ற நிலையும் அந்த பலன் அமையும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து சனி பகவான் 12ஆம் இடத்திலையும், சனி பகவான் 10ஆம் இடத்திலையும், ராகு பகவான் 11ஆம் இடத்திலையும் இருக்கின்றார்கள். இந்த சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இந்த வருடம் முழுவதும் மாற்றமில்லை. ராகு 11ஆம் இடத்திலையும், சனி 10ஆம் இடத்திலையும், கேது பகவான் 5ஆம் இடத்திலையுமாக இந்த ஆண்டு முழுவதுமே சஞ்சரிக்கின்றார்கள். குரு மாத்திரமாக முதலிலே 12ஆம் இடத்தில் இருந்து மே மாதத்தில் உங்கள் ராசியில் வந்து அமர்கிறார். ஆக குரு பகவான் 12ஆம் இடத்திலே 4 மாதங்கள் இருக்கின்ற பலன் முதல் பார்ப்போம். அந்த குரு பகவான் 12ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியிலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இங்கு 12ஆம் இடம் குரு பகவான் இருப்பதும் 8ஆம் இடத்தை பார்ப்பதும் நீங்கள் வெளிநாட்டிலேயோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ இருக்கும் பொழுதே நீங்கள் இருக்கின்ற அந்த தொழில் சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது அமையும். 8ஆம் இடம் 12ஆம் இடம் என்பது சுபத்துவமாக இருக்கும் பொழுது அந்த அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கின்ற அன்பர்களுக்கு சில நேரங்களிலே அங்கீகாரம் கிடைக்கும், எல்லா அமைப்பும் சிறப்பாகவும் இருக்கும். அல்லது வெளிநாட்டுக்கு செல்ல இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 4 மாதத்திற்குள்ளே வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது குரு பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயினுடைய நலம், இதில் 4ஆம் இடம் சொல்லுவோம். ஆக 4ஆம் இடம் உங்களுடைய வீடு வாங்குதல், நிலம் அமைத்தல், தாயை பராமரித்தல், தாய் மூலமாக சொத்துக்கள் அமைதல், இவையாவும் 4ஆம் இடத்திலே குரு பார்ப்பதால மிக சிறந்த ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் குறிப்பாக பார்க்கும் பொழுதே 6ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கடன் தொல்லை, நோய் நீங்கும். இந்த அமைப்பானது மிக சிறப்பாக உள்ளது. பண ரீதியான சில வழக்குகள் தங்களுக்கு சாதகமான வெற்றியை தரும். உங்களுக்கு 12ஆம் இடத்திலே ராகு இருப்பது, 12ஆம் இடம் ஏகாதிபத்தியம். அந்த ராகு இருப்பது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பார், மிகச்சிறந்த லாபத்தை கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கேதுவும் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் கேது இருக்கும் பொழுது சில நேரங்களில் புத்திர அமைப்புகளே சில குறைபாடுகள் கொடுப்பார். சில நேரங்களே புத்திரர்களுக்கு நோயை கொடுப்பார். இந்த அமைப்பு என்பது உங்களுக்கு ஒரு தற்காலிகம்தான். சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் 10ஆம் இடம் என்ற சனி பகவான் சில தொழில் ரீதியான சில கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அதுவும் தற்காலிகமானதே. சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய தொழில் அமைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அரசு துறையிலே தேர்வுகள் எழுதி அதன் மூலமாக அரசு தொழில் செல்வோம் என்று நினைப்பவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு அரசு தொழில் கிடைப்பது அரிது. ஆகவே கிடைக்கின்ற தொழிலை செய்து கொண்டு அல்லது நீங்களாகவே தொழிலை அமைத்துக் கொண்டு இருப்பது நன்று. ஆக இந்த 4 மாதமும் குரு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் பார்க்கின்ற இடங்கள் செம்மையாக அந்த வழி நடத்துவார். அதே சமயத்திலே மே மாதம் முதல் மே மாதத்திலே குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்கின்றார். அந்த ராசியிலே வந்து அமரும் பொழுது உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். குறிப்பாக 5ஆம் இடம் என்று சொல்லும் பொழுது கேது பகவான் இருக்கின்ற ராசியை பார்க்கிறார். கேது பகவான் மூலம் வருகின்ற உங்களுடைய தொல்லைகள் நீங்கும். ஏற்கனவே சொல்லியதை போல 5ஆம் இடத்தில் அமைகின்ற அந்த குழந்தைகளுடைய ஸ்தான பலன் அதிகரிக்கும். அவர்களுக்கு படிப்பு நோயிலிருந்து விலகுவார்கள், படிப்பு நன்றாக படிப்பார்கள். 7ஆம் இடத்திலே உங்களுக்கு குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக சிறக்கும். 9ஆம் இடத்திலே குரு பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்துக்கு தந்தை வழி சொத்துக்கள் அமைப்பாக இருக்கும். தந்தை உறவுகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆக ராசியிலே குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளிலே பாக்கியம் பெருகும். உங்களுக்கு குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த கேதுவால் நடைபெறுகின்ற தொல்லை நீங்கும். 10ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்து கொண்டு உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் இப்பொழுது இந்த வருட ஆரம்பத்திலேயே நீங்கள் சுப விரயம் என்று சொல்லும் பொழுது புது வீடு கட்டுதல் அல்லது கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டலாம் நீங்க. அந்த அளவுக்கு உங்கள் ரிஷபராசி அமைப்பு ஏற்படும். ஆனால் ஒன்று என்னவென்றால் எல்லா பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு குரு ஜென்மத்திலிருந்து கொடுப்பார். அந்த வகையிலே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பாக அமையும். எல்லா வகையிலுமே நீங்கள் விரயம் என்று சொல்லும் பொழுது நல்ல விரயத்திற்கு நீங்கள் பணத்தை செலவழிக்கலாம். மற்ற எந்த தீய விரயங்கள் நடைபெறாது. நல்ல விரயங்கள் அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. உங்களுக்கு சனியால் வருகிற தொல்லை கொஞ்சம் இருப்பதனால நீங்கள் கணபதியை வணங்கலாம். ஆக ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆண்டு நீங்கள் வளம் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.